சீமான் மட்டும்தான் காங்கிரஸை எதிரியா பார்க்குறாரு. பட் காங்கிரஸுக்கு எதிர்ப்போட்டு இல்லைங்கிறது உண்மை. இன்னும் வெளிப்படையா சொல்ல போகணும்னு சொன்னா 9ல இருந்த அந்த எதிர்ப்பு 2019 போயிட்டு, அதான் உண்மை. மீண்டும் சீமான் அதை உருவாக்க நினைக்கிறார்.
கரூர் விஷயத்துக்கு அப்புறம் ரொம்ப நாள் குவைட்டா இருந்த விஜய் வந்து இப்போ எஸ்ஐஆர் விஷயத்துல கையை வச்சிருக்காங்க. எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டம் வீடியோ மூலமா விழிப்புணர்வுன்ட்டு பண்றாங்க. இது அவங்களுக்கு பாசிட்டிவா அமையுமா? இது எந்த கட்சியை டேமேஜ் பண்ணும்னு நினைக்கிறீங்க?
எஸ்ஐஆர் விஷயத்துல மத்திய அரசு பாஜகவை கடுமையா விமர்சிக்கிறது சீமான் மட்டும்தான். ஸ்டாலினே இல்லை, விஜய் இல்லை. இப்ப விஜய் கேட்டனால சொல்றேன், விஜய் வட இந்திய வாக்காளர்கள் எல்லாம் பாஜக வாக்காளர்கள், பிகாரியை நம்ம மேல திணிக்கிறான்னு சொல்லிடுவாரா? சொல்லுவாரா? இதான் மக்கள் மத்தியில விஜய் அம்பலப்பட்டு மண்குதிரையா போக வேண்டிய இடம் இதுதான். டிஎஸ்எஸ் மணிக்கு இது புரியல, இது இந்தியா டுடே மணிக்கு இது இப்பந்தான் லேட்டா வழங்குது, பிரியனுக்கு சுத்தமா புரியல. அப்போ மக்கள் ஏமாளி கிடையாது. சீமான் இந்த இஷ்யூவை எடுத்து பண்ணும்போது தெளிவா பீகார்ல அப்பா அம்மாவுக்கு ஓட்டு இருந்தா இங்க ஓட்டு போடலான்னு சொல்றாங்கிறதுல பாஜகவை டைரக்டா அடிக்கிறாப்புல. நான் வேற சில மூவ்ஸ் பண்ணாலும் கூட சீமான் என்ன பண்றாருங்கிறதான் நம்ம சொல்ல முடியும். அவர் டைரக்டா அடிக்கிறாப்புல. இப்படி பாஜகவை விஜய் டைரக்டா அடிக்கிறாரா? ஒரு கிறிஸ்டின் முஸ்லிம்ஸை திருப்திப்படுத்துறதுக்கு ஜனநாயகம் படத்தை அவங்க பார்க்காம விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு எஸ்ஐஆர் எதிர்ப்பை விஜய் பண்றாரு.